மேஷம், சில விஷயங்களை அனுசரித்து நடக்க வேண்டும். முக்கியமாக உறவினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பொதுவாக நீங்கள் உறுதியானவராக இருக்கலாம். ஆனால் இன்று அவ்வாறு நடந்து கொள்வது நல்லதல்ல. மனதிற்கு பிடித்தவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையிடம் உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கலாம். ரிஷபம், பொருட்களை வாங்குவதற்கு அதிக நேரம் செலவழிப்பீர்கள். அதற்காக சந்தைகள், மால்கள் என பல வகை ஸ்டோர்களுக்கு சென்று பொருட்களை வாங்குவீர்கள். நீங்கள் வாங்கும் பொருட்களுக்கு பேரம் பேசி விலையை குறைத்து வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய நாளின் இறுதியில் அதிக பொருட்களை வாங்கியிருப்பீர்கள். மிதுனம், இலக்குகளை எளிதாக நிறைவேற்றுவீர்கள். அதில் அதிக சிரமம் இருக்காது. தாமதம் மற்றும் தடைகள் ஏதுமின்றி உங்கள் பணியை நிறைவேற்றுவீர்கள். பணியை தொடங்குவதற்கு முன் அது குறித்து நன்றாக புரிந்து கொண்டு செயல்பட்டால் மட்டுமே சாத்தியமாகும். முயற்சி மூலம் கிடைத்த பலன்களினால் திருப்தியடைந்து சந்தோஷமாக இருப்பீர்கள். கடகம், அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். நிலம், வீடு அல்லது கட்டடம் தொடர்பான வர்த்தகத்தில் லாபமடையும் வாய்ப்புள்ளது. அலுவலகத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் உடன் பணியாற்றுபவர்களிடமிருந்து முழு ஆதரவு கிடைக்கும். மொத்தத்தில் இன்று லாபகரமான நாள். சிம்மம், புதிதாக எதையாவது முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களிடம் இருக்கும். இன்று முழுவதும் புத்துணர்ச்சியாக உணர்வீர்கள். உங்களது ஆற்றல் மற்றும் ஆர்வத்தின் காரணமாக வெற்றி கிட்டும். கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. அதனால் உங்களுக்கு ஏற்படும் சவால்களை ஏற்றுக்கொண்டு அதனை நிறைவேற்ற முயற்சி செய்யலாம். கன்னி, நிதி விவகாரங்கள் தொடர்பாக பெரிய தடை ஒன்று ஏற்படக்கூடும். உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படாமல் அறிவுபூர்வமாக சிந்திப்பது நல்லது. உங்கள் தனிப்பட்ட உறவுகள் மீது கூடுதல் கவனம் செலுத்தவும். நீண்ட காலங்களுக்கு உறவு நிலை நல்ல நிலையில் இருக்க புதிய பணிகள் மற்றும் கடமைகள் மீது கவனம் செலுத்துவதைப் போலவே உறவிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கவும். துலாம், ஆளுமை பண்பை மேம்படுத்திக் கொண்டு பணியில் உங்கள் திறமையை நிரூபிப்பதற்கான சரியான நேரம் இது. புதிய ஆடைகளை வாங்கும் வாய்ப்புள்ளது. உங்களுக்கு நெருக்கமாக உள்ளவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். இன்று கனவு உலகில் நேரத்தை செலவிடுவீர்கள். விருச்சிகம், இன்று அனைத்து வகையிலும் உங்களுக்கு ஒரு கசப்பான உணர்வை தரும் நாள். நீங்கள் பெரும் முயற்சி எடுத்தாலும் கூட இதனை தவிர்ப்பது சிறிது கடினம். பிரச்சனைகள் மற்றும் சச்சரவுகளிலிருந்து விலகியிருப்பது நல்லது. எனினும் மாலை பொழுதில் உங்களுக்கு சிறிது ஆறுதல் கிடைக்கும். தனுசு, வெளிநாட்டில் உள்ள உங்களது தொடர்புகள் காரணமாக வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. உங்களது சிறந்த தகவல் தொடர்பு திறன் மூலம் இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். உங்கள் துறையில் சிறந்த தலைவனாக ஆக சரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவீர்கள். மகரம், நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய பணிகள் மற்றும் திட்டங்கள் அதிகம் இருக்கும். வேலைகளை எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக நிறைவு செய்து புத்துணர்ச்சி பெற அமைதியாக சிறிது நேரம் ஓய்வெடுக்கவும். பலதரப்பட்ட மக்களுடன் தொடர்பு கொள்வது உங்களது அறிவை விரிவாக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் விருப்பத்திற்கேற்ப சுதந்திரமாக செயல்படுவீர்கள்.
கும்பம், விஷயங்கள் எதுவும் நிறைவேற்றப்படாமல் இருந்தாலும் நீங்கள் சோர்வடையாமல் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். நிதானமாக முன்னேறுவது வெற்றியை தரும் என்பதில் உங்களுக்கு நம்பிக்கை அதிகம் இருக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொண்டு முன்னேறும் திறன் உங்களுக்கு உள்ளது. நிதி நிலைமை நல்ல நிலையில்தான் இருக்கும். மீனம், வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் பண விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியமாகும். புதிய பணி அல்லது புதிய ஒப்பந்தம் அல்லது புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது உகந்த நாள் அல்ல. 2 அல்லது சில நாட்களில் நிலைமை சீராகும்.